சொந்த வளர்ப்பு மகளையே திருமணம் பண்ணிக்கிட்டார் அப்படின்னு இப்போ எங்கேயோ ஒரு கேள்வி கேட்பான், ஒரு அம்மா எழுதி கொடுத்துருப்பாங்க. அதுக்கு நாம் பதில் சொல்லணும் மிக முக்கியமாக அப்படின்னு அதை அலட்சியப்படுத்துறதில்லை. பதில் சொன்னாங்க, பதில் சொல்லாமல் போயிட்டாங்கன்னு பதில் எல்லா வகையிலும் பதில் சொல்கிறதுக்கு உண்டு. ஆனால் நல்ல விளக்கங்களாக இன்றைக்கு எடுத்து சொன்னாங்க. பொதுவாக நல்ல அளவுக்கு இதை பற்றி உண்மையிலேயே தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிற இளைய தலைமுறை இருப்பார். நான் இளைய தலைமுறை தெரிந்து கொள்ளணும், அதில் தவறு இல்லை அவர்களை அதுக்கு. ஏன்னா பின்னால் இது ஒரு ஆழமான ஒரு திருமணம். உலகத்தில் எனக்கு தெரிய ஒரு திருமணத்தால் ஒரு இயக்கம் உருவானதும் அந்த இயக்கம் உருவான பிற்பாடு யார் அதற்கு காரணமாக இருந்தார்களோ அவர்களே உருவான இயக்கத்தை காப்பாற்றியதற்கும் தயாராக இருந்தார்கள் சொல்வது இருக்கிறத நம்ப முடியாத உலக சாதனைகளில் அது ரொம்ப மிக முக்கியம். நம்ப முடியாத உலக சாதனை, ரொம்ப விசித்திரங்களில் அது மிக முக்கியம். உண்டாக்குனவர்களும் அவர்கள் சொன்னார். இப்போ ரொம்ப சுருக்கமாக ஒரு கேள்வி கேட்கணும். இந்த திருமணத்தை பற்றி சொல்கிறப்ப 2-3 கேள்விகள் கேட்குறோம். சாதாரணமாக வம்புக்கு கேட்கலாம் பாருங்கள், காவிக்காரன் மற்றது இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள்ட்ட கேட்கணும். வளர்ப்பு மகளையே திருமணம் பண்ணிட்டாருன்னு சொன்னாங்கன்னு அதை பற்றி கேட்டாங்க, சொன்னாங்க. முதல்ல ஒரு பெரிய அது, எந்த இடத்துலையாவது அன்னை மணியம்மையார் அவர்கள் 1946 தொண்டறதுக்காக தந்தை பெரியாரிடம் தன்னை ஒப்படைத்து கொண்டுகிறார். அந்த இதெல்லாம் தெளிவாக சொன்னார். நம்முடைய நிறைய எழுதியிருக்காங்க, விடுதலை எழுதியிருக்காங்க. இந்த புத்தகத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கும். பெரியார் மணியம்மை திருமணம் ஒரு வரலாறு உண்மை விளக்கம், கூடுதல் செய்திகள் இணைக்கப்பட்ட புதிய பதிப்பு அப்படிங்கிறதுல எல்லா செய்திகள்லையும் இருக்கும். ஒரு ஆமை எந்த இடத்துலையாவது ஒரு, அதாவது ஒரு பொய்யே திரும்ப திரும்ப சொன்னால் வளர்ப்பு மகள் என்று சொல்லி எந்த இடத்துலையாவது பெரியாரோ அல்லது அவருடைய குடும்பத்தாரோ அது மாதிரி ஏதாவது எடுத்திருக்கிறார்களான்னு முதல்ல கேளுங்க. முதல்ல அந்த கேள்விக்கு பதில் சொல்லட்டும் தெளிவாக. அவர் தொண்டாற்றுறதுக்கு வந்தார், தொண்டு செய்தார், செயலாளராக இருந்தார் மிகப்பெரிய அளவுக்கு. அதுவும் பெரியார் செயலாளர்னு சொல்லக்கூடிய அளவில் அல்ல. என்னங்க கேட்டால் அதெல்லாம் இங்கே யாழினி அவர்கள் பேசும்போது சொன்னார்கள், நான் அதில் எடுத்து காட்டினேன். மற்றவர்களும் நம்முடைய அருள் அவர்கள் சொன்னார்கள், மற்றவர்களும் எடுத்து சொன்னார்கள். குற்றாலத்திலிருந்து அம்மா அவர்கள் எப்படி ஒரு அறிக்கை கொடுத்தாங்கங்கிறதெல்லாம் அந்த அறிக்கை இங்கே இருக்குது, எடுத்து காட்டினேன் உங்களுக்கு. மிக முக்கியமாக மான ஈனத்தை பற்றி கவலைப்படாத பெண்களாக இருந்தால் வாங்கன்னு சொல்கிறாங்க. அதுதான் மிக முக்கியம். இந்த இயக்கத்துக்கு அவர் ஐயா அவங்க தொண்டு செய்யணும், அதில் மானம் பாராத தொண்டு செய்யணும். அது இயக்கத்திற்கே அடையாளம், பொது தொண்டுக்கே அடையாளங்கிறார். குடி செய்வார்க்கில்லை பருவம், மடி செய்து மானம் கருத கெடுங்கிற குறள் தான் எனக்கு பிடிச்ச குறள். 1330 ஏன்னு ஐயா தந்தை பெரியார் சொன்னார்னா, அதை தவத்திரு அடிகளார், குன்றக்குடி அடிகளார் போன்றவர்கள் மிகப்பெரிய அளவிற்கு அதை வியந்து பாராட்டி, இப்படி ஒரு குறளை நான் இதுவரை படித்து உணர்ந்ததே கிடையாது, என்னுடைய கவனத்துக்கே தப்பியது, அதை தந்தை பெரியார் தான் சிறப்பாக சொன்னார்கள் என்று மிகப்பெரிய அளவுக்கு பாராட்டினார்கள். அப்படிப்பட்ட ஒரு உணர்வை அவர்கள் தெளிவாக சொல்கிறப்ப இதில் ரெண்டாவது, இது வேறு எந்த சரக்கும் இல்லாதவன் சொல்லிகிட்டு இருக்கிறான். திரும்ப திரும்ப மணியம்மா வந்தார், அவர் வயதானவர் பண்ணார், திருமணத்தை இது கொண்டார், இது என்ன நியாயம் அப்படின்னு எல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய அளவு. ஒன்றே ஒரு சொல்லலாம், ரெண்டு விஷயம். புராணத்திலிருந்து அவன் சொல்லியிருக்கிற புராணத்திலிருந்து சரஸ்வதிக்கும் பிரம்மாவுக்கும் என்ன சம்பந்தம், என்ன உறவு, அவன் சொல்லியிருக்கிற உறவுப்படியே அப்படின்னு நாம் பதில் சொல்லலாம். இப்போ அது முக்கியமல்ல. அதை விட ரொம்ப தெளிவான ஒரு செய்தி என்னன்னு கேட்டால், இதுவரையில் திருமணத்தை பற்றி அவ்வளோ பெருசு இப்போ கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. பொருந்தா திருமணம்னு சொல்லக்கூடியவர்களே, நம்ம தோழர்களே, நம்மிடமிருந்து போனவர்களே கூட, அண்ணா உட்பட நான் சொல்கிறேன் ரொம்ப தெளிவாக, பொருந்தா திருமணம்னு சொன்னாங்க. பிற்காலத்தில் அவர் வாழ்ந்த காலத்தில் ரெண்டு பேருமே ஐயாவிடத்திலே போன போது, அம்மா மணியம்மையார் அவர்களை சந்தித்த போதே, பேராசிரியர், இளவான பேராசிரியர்லேருந்து அண்ணாவிலிருந்து எல்லாருமே தொடர்ந்து சொல்லி கொண்டு வந்த ஒப்புதல் அதுதான். ரொம்ப தெளிவான கருத்துள்ளவர்கள் என்பதற்கும் கொள்கையாளருங்கிறதுக்கு அடையாளம் என்னன்னா, நாங்கள் சொன்னது பொருந்தா காரணம்தான் சொன்னார். பொருந்தா திருமணம் அல்ல, பொருந்தா காரணத்தை சொன்னோம்னு சொன்னாங்க. அரசியலுக்கு போகணும் அப்படிங்கிற கருத்து இருந்தது. அரசியல் பிரிவாக ஒன்று அமைப்பு இருக்கணும்னு நினச்சாங்க. அந்த அரசியல் பிரிவை உண்டாக்கணும்னு நினச்சோம். அதுக்கு இதை ஒரு வாய்ப்பாக அன்றைக்கு பயன்படுத்தணும் அன்னைய காலகட்டத்தில் என்று சொல்லி, பிறகு யார் அதை பயன்படுத்தினார்களோ அவர்களே அதை பற்றி திருத்தம் சொன்ன பிற்பாடு ஒரு வழக்கு போடுறாங்க கோர்ட்டில். அந்த வழக்கை அவரே வாபஸ் வாங்கிடுறாரு, அல்லது வழக்கில் சமரசம் ஆயிடுறாங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறம் மற்றவன் பேச வேண்டிய அவசியமே கிடையாது. மற்றவர்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது, சட்டப்படியும் உரிமை இல்லை, அறவழிப்பட்ட முறையில் தார்மீக முறையிலும் உரிமை இல்லை. ஆகவே அதை நன்றாக புரிந்து கொள்ளணும். வேறு சரக்கு இல்லாதவன் இதை சொல்லி கொண்டிருக்கிறார். ஆனால் நண்பர்களே, மிகப்பெரிய அளவுக்கு சொல்ல வேண்டுமானால் தெளிவாகவே ஐயா அவர்கள் சொன்னது மட்டுமல்ல, அவர்களுடைய வாய்ப்பு என்பது சிறப்பாக சொல்லுகிறார். சட்டப்படிக்கான திருமணம் என்பது சட்டப்படிக்கான ஒரு பெயர், மற்றபடி இயக்கத்தினுடைய எதிர்காலம் கருதி பாதுகாப்பை கருதி செய்யப்பட்ட ஒரு ஏற்பாடே ஆகும். It is an arrangement அப்படின்ட்டார். ஏற்பாடே ஆகும். திருமணமா விவாதமா அதுவா இதுவா இந்த பிரச்சனைக்கே இல்லை. அது ஒரு ஏற்பாடு, எ செட்டில்மெண்ட், ஒரு அரேஞ்ச்மெண்ட், அவ்வளோதான். இவ்வளவு தெளிவாக இருந்தால் மிக முக்கியமாக எல்லாரும் தூங்குறவனாக இருந்தால் இப்போ தெளிவாக இருந்தால் இதை பற்றி குழப்பம் தெரிந்து கொள்ளணுன்ற எண்ணம் இருந்தாங்கன்னா தெரிஞ்சுக்குவாங்க, அவங்க ஓ நியாயம் இருக்குது அப்படின்னு. தூங்குற மாதிரி படுத்திருக்கிறவனை எப்படி எழுப்ப முடியும்னு ஒரு பழமொழி உண்டு. அது மாதிரி இருக்கக்கூடிய அளவில். ஆகவே அதை பற்றி நாம் அதிகமாக கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதையெல்லாம் தாண்டி நின்றார். அதே போல் மிகப்பெரிய அளவுக்கு அன்றைக்கு மிகப்பெரிய கேள்விகள்லாம் வந்தது, மிகப்பெரிய அளவுக்கு. ஆனால் அந்த கேள்விகளுக்கெல்லாம் காலம் பதில் சொல்லி பல பேருடைய கண்ணை திறந்து விட்டது. எனவே அதை பற்றி நான், ஆனால் அந்த அன்னை மணியம்மையார் அவர்களை தந்தை பெரியார் அவர்கள் எப்படி அவர்கள் அடையாளம் கண்டார்கள், எப்படிப்பட்ட முன்னோக்கு பெரியாருக்கு இருந்தது, அந்த முன்னோக்கு மட்டும் இல்லாதிருந்திருக்குமே ஆனால் இன்றைக்கு நாட்டின் நிலை என்ன ஆயிருக்கும்? தயவுசெய்து நாட்டின் நிலை, சமூகத்தினுடைய நிலை, நம்முடைய தலைமுறைகளுடைய வாழ்வு இது எப்படி இருக்கும்? இது ஒரு திராவிடர் கழகங்கிற ஒரு குறுகிய ஒரு எல்லைக்குள்ளே பார்க்காதீங்க. ஒரு தனிப்பட்ட ஒரு இயக்கம் காப்பாற்றப்பட்டதா தொடர்ந்ததா என்பது முக்கியமல்ல. ஆனால் எல்லாமே ஒன்றுக்கொன்று இணைந்து வரக்கூடியது. அண்ணா காலத்தில் அந்த இயக்கம் என்பது இருக்கிறதே, அது இரட்டை குழல் துப்பாக்கினார் அண்ணா அவர்கள். அது இவ்வளவு பிறகு இந்த பிரிவினைகளுக்கெல்லாம் பிறகு மிகப்பெரிய அளவுக்கு என்ன சூழ்நிலை வந்து ரெண்டு பேருமே ஒரு காரணமாக வைத்தார்.